இளம் மழலைகள் அற்புதமாக பேசக்கூடியவர்கள். இப்போலாம் அவங்க இளம் மழலைகளே சொல்ல முடியாது, எல்லாம் கல்லூரி மாணவிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முதலாவதாக வருகிறார் சொல்லின் செல்வி என்று நாங்கள் எல்லாம் அன்போடு அழைக்கக்கூடிய வேலூர் சட்டக்கல்லூரியினுடைய மாணவி, மெரிட்டில் சென்றவர்கள். இப்போ சமீபத்தில் நடந்த பேச்சு போட்டியில் கூட தமிழ் வளர்ச்சித்துறையில் முதல் பரிசு பெற்று வேலூர் மாவட்டத்திற்கே பெருமை சேர்த்திருக்கிறார்கள். பல்வேறுபட்ட பட்டிமண்டபங்கள், பாங்கறிந்த பேச்சு அரங்குகள் அத்துணையிலும் கலந்து கொண்டு குறிப்பாக நம்முடைய அஜ்மல் அவர்கள் வார்த்தெடுத்த ஒரு அற்புதமான பெண் குழந்தை. இதை உங்களுடைய வாழ்த்துக்களோடு இலக்கிய நயமே என்று பேச வருகிறார் சொல்லின் செல்வி மு அனு, பிஎஸ்சி பிஎல் அவர்கள்.
நன்றிங்க ஐயா. அறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. விழுந்தவர்கள் எழுவதுவும் எழுந்தவர்கள் விழுவதுவும் முருகா உன் செயலால் அன்றோ. இங்கு அழுதவர்கள் சிரிப்பதுவும் சிரித்தவர்கள் அழுவதுவும் குமரா உன் தயவால் அன்றோ. பணம் பதவி தேவையில்லை, பொ- பொன் பொருளும் நாடவில்லை முருகா உன் அருள் போதுமே. உன்னை நாடி வந்த பக்தர்களை மாளிகையில் நாட்டமில்லை குமரா உன் நிழல் போதுமே, குமரா உன் நிழல் போதுமே என்று முருகப்பெருமானை முதற்கண் வணங்கி, நடுவர் அவர்களே, ஒரு நாலு வரி கவிதை சொல்லுங்க சொல்லிட்டாங்களா?
சொல்லுமா. ஆ சொல் ஆ சொல்லுமா.
ஆ. பணக்காரர்கள் ஃபேஷனுக்காக காத்திருக்க, ஏழைகள் ரேஷனுக்காக காத்திருக்க, இளைஞர்கள் ஃபியூச்சருக்காக காத்திருக்க, முதியோர்கள் பென்ஷனுக்காக காத்திருக்க, இந்த இரவு நேரத்திலும் என்னுடைய தமிழுக்காக காத்திருக்கும் என்னுடைய தமிழ் சொந்தங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய தமிழ் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடா அடா, எல்லாம் தூங்குற கூட எழுந்துப்பாங்க உங்களுக்கு.
ஆமா நடுவர் அவர்களே, உங்களுக்கு எதனா சொல்லட்டுங்களா?
எனக்கம்மா சொல்லுமா,
ஆ சரிங்க. தீர்ப்பு எங்க பக்கம் தான் சொல்லணும்.
அப்படியாவது ஒரு சந்தோஷம் வரட்டும்.
தீர்ப்பு எங்க பக்கம் தான் சொல்லணும் நடுவர் அவர்களே.
ஆ சரி.
சொல்லட்டுங்களா? ஒரு நாலு வரி.
ஆ ம்
அடிச்சு பெஞ்சா மழை, அடிச்சு பெஞ்சா மழை, அடிக்காம பெஞ்சா சிலை, மீன் பிடிக்க வேணும் வலை, எங்க பட்டிமன்றத்துக்கே நீங்க தான் தலை.
ஓ
அங்க பாருங்க, கிளாப்ஸ பாருங்க.
அதான் எங்கேயோ கேட்ட குரல் இல்லை.
ஆமா நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, தலைப்பை பார்த்த உடனே எனக்கு என்ன தெரியுமா ஞாபகம் வந்தது?
ஆ ஆ
தராசு தட்டு தான் ஞாபகம் வந்தது.
அதான் ஏன் ம்
ஏன்னு கேளுங்க. ஏன்னா தராசு தட்டுல எப்படி ரெண்டு பக்கம் தட்டு இருக்குமோ அதே போலதான் இந்த பக்தியும் தத்துவமும் ரெண்டு தட்டு போன்றது.
ம் ம் ம்
ஆனால் எங்களுடைய இலக்கியம் இருக்கு பாத்தீங்களா, அது இடையில இருக்க முள்ளு போன்றது.
ஆ ஆ.
எங்களுடைய இலக்கிய நயம் இல்லைன்னா இங்க பக்தியும் கிடையாது, தத்துவமும் கிடையாது நடுவர் அவர்களே.
ரொம்ப அழகா நல்ல விளக்கம்மா. நான் எங்க மாணவர்களை பார்த்து கேட்டேன், ஒரு கிலோ இரும்பு ஒரு கிலோ பஞ்சு எதுடா அதிக வெயிட்டுன்னு சொன்னேன்.
ஆ.
அவன் சொன்னான் பாருங்க, ஒரு கிலோ இரும்பு தாங்க அதிக வெயிட். இல்லைடா ரெண்டுமே சேம் வெயிட் தானடா, இது ஒரு கிலோ அது ஒரு கிலோ. இல்லை இல்லைங்க இரும்பு தான். எப்படான்னு சொல்லி கேட்டேன். பஞ்சை தூக்கி உங்கள் மேலே போட்டால் அப்படியே இருக்கீங்க, ஒரு கிலோ இரும்பு குண்டு தூக்கி உங்கள் மேலே தலை மேலே போட்டாக்கா எப்படி இருப்பீங்கன்னு கேட்டான்.
ஆ.
ஆனாலும் அதுதானங்க வெயிட்டு. இல்லை அந்த மாதிரி நீங்கள் நல்ல இந்த விளக்கம் நல்லா சொன்னீங்க.
சரிங்க ஐயா.
ஆ
நடுவர் அவர்களே, பொதுவா முருகப்பெருமான் கிட்ட போனா நம்ம என்ன கேட்போம்? நீங்க என்ன வேணும்னு கேட்பீங்க?
ம்
கேளுங்க நடுவரையா.
ஆ சொல்லுமா சொல்லுமா.
முருகப்பெருமான் கிட்ட போனா நீங்க என்ன வேணும்னு கேட்பீங்க?
நானா இப்போ எதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ. எதுவும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமாம்
இதுவே ஐயா அவங்களாம் இருந்தா நல்ல மனைவி வேணும்னு கேட்பாங்க, ஒரு வீடு வேணும்னு கேட்பாங்க, நல்ல குழந்தைகள் வேணும்னு கேட்பாங்க.
ஆமாம் ஆமாம். வேலாயுதம் சொன்னார், சிஓ ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
ஓ ஆமா, அவரு அப்படி கேட்பாரு.
ஆ
அதாவது கடவுள் கிட்ட போய் எனக்கு இது வேணும் இது வேணும் அப்படின்னு கேட்பாங்க.
ஆ
ஆனா அந்த முருகனே வேணும்னா எப்படி தெரியுமா கேட்கணும்?
ம்
அழகா இலக்கிய நயத்தோடு எப்படி தெரியுமா கேட்கணும்?
எப்படிம்மா?
என்னால் பிறக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் பிறக்கவும் என்னால் இருக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் சுகிக்கவும் என்னால் முஜிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை அப்படின்னு கேட்கணுங்களாம்.
அடா அடா அடா. ம் ம் அடா அடா அடா.
அப்போ இப்படி ஒரு இலக்கிய நயத்தோடு ஒரு பக்தி இலக்கியம் இயற்றினாதான் அது பக்தியாகவும் இருக்கும் தத்துவமாகவும் இருக்கும் நடுவர் அவர்களே. இது தெரியாம ரெண்டு அணி பேசுறதுக்கு வேற வந்திருக்கு.
சபாஷ் சபாஷ்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு என்ன கிழமை?
ஆ ஆ. இன்னைக்கு அம்மா வெள்ளிக்கிழமைம்மா, நாளைக்கு சாட்டர்டே.
நாளைக்கு தமிழ்ல சொல்லுங்க.
ஆ தமிழில் சொல்கிறேன், சனிக்கிழமை.
ஆ, நாளைக்கு சனிக்கிழமை. வெள்ளிக்கு அப்புறம் சனி.
ஆமாம்.
ஆமா, வெள்ளிக்கு அப்புறம் சனி. ஜெயிக்க போறது எங்க அணி தான்.
ஓ ஆ
ஏன் தெரியுங்களா? அருணகிரிநாதரை நம்ம என்னன்னு சொல்லுவோம்?
அருளாளர்னு சொல்லுவோம்.
அருளாளர். வேற வேற மாதிரி சிறப்பு பெயரால
மகா திருப்புகழ் தந்த செம்மல்,
சரி அப்படின்னு சொல்லுவோம். நாங்க ஆ சந்தக்கவின்னு சொல்லுவோம்.
சந்தக்கவி சந்தக்கவின்னு சொல்லுவோம். ஆமாம்.
ஏன் அருணகிரிநாதரை நாம சந்தக்கவின்னு சொல்றோம் நடுவர் அவர்களே?
ஒவ்வொரு பாட்டும் இசையோடு இருக்கு.
இசையோடு அழகா பாடியிருப்பாரு.
ஆமாம்.
அப்படிதான் அருணகிரிநாதர் நமக்கு கொடுத்த திருப்புகழ் அத்துணையுமே வாழ்க்கையில ஒரு திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய.
கூடிய ஒரு புகழாக திருப்புகழை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு.
சபா சபா சபா.
அதனால அருணகிரிநாதர் அழகாக அந்த சந்த கவியோடு பாடியிருப்பாரு பாருங்க.
ம்.
தித்திமி தித்திமி தொதி மித்தினி மித்தினி மிதித்தினி மிதி தித்தினி மிதினி தொத்துமிதி தொத்துமிதி கீத திந்தனி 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 தீர தித்துவன மிந்தமி திமிந்தமி தித்துவன மிந்தமி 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 தித்திமினி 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 தித்தகு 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 தேத்தத தேத்தன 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 தித்தகு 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 திந்தமி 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 திந்தமி. இப்படி அழகா சந்த கவியோடு பாடியதால் தான் அருளாளர் அருண அருளாளர் அருணகிரிநாதரை நம்ம சந்த கவின்னு சொல்ற நடுவர் அவர்களே.
ஆமா.
இவ்வளவு பெரிய மேடையில வந்து பக்தி இலக்கியங்கள் பெரிதும் வலியுறுத்துவது இலக்கிய நயம் மட்டும்தான் நடுவர் அவர்களே.
ம் ம்.
நம்ம பொதுவா இறைவன் மேல அதிகமா பற்று கொண்டா, நம்ம பக்தியை அப்படின்னு கொண்டா இறைவனை பற்றி பாடுவோம்.
ஆமா.
ஆனால் சுந்தரர் என்ன பண்ணிருப்பாருன்னா, இறைவன் மீது அதிக பற்று கொண்ட காரணத்தினால் சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய அந்தணர்களை பற்றி பாடியிருப்பார்.
ஆ ஆ.
இலக்கிய நயத்தோடு அந்தணர்களை பற்றி பாடியிருப்பாரு பாருங்க.
ம்.
தில்லை வாழ் அந்தணர்கள் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டர்க்கும் குயவராம் கடியேன். தில்லை வாழ் அந்தணர்கள் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டர்க்கு குயவராம் கடியேன். முல்லையாம் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கு ஒரு தீர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டராம் அடியேனுக்கடியேன். ஆரூரில் ஆரனுக்கும் அம்மானுக்கடியேன், ஆரூரில் ஆரனுக்கு அம்மானுக்கடியேன். அப்படின்னு சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லைவாழ் அந்தணர்களை பற்றியும் சுந்தரர் அழகாக இலக்கிய நயத்தோடு பாடியிருப்பார் நடுவர் அவர்களே.
சபாஷ்.
அப்போ எப்படி எப்படி பார்த்தோம்னாலுமே எங்களுடைய இலக்கிய நயம் அப்படி இல்லைன்னா இவங்களுடைய பக்தி நயம் பெரிதும் வலியுறுத்தாது நடுவர் அவர்களே.
ஓஹோ.
ஒரு தட்டுல சாப்பாடு வச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க நடுவர் அவர்களே?
ஆ. தட்டில் சாப்பாடு வச்சா அதுக்கு நல்ல சாம்பார், ரசம், மோர்.
ஆ, அதெல்லாம் ஊத்தி சாப்பிடுவீங்க.
ஆமாம்.
அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அது சாப்பாடான்னு நீங்க பாப்பீங்க.
ம். ஆ.
ஆமா, கண்களால சாப்பாடான்னு பாப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
அதன் பிறகுதான் அந்த சாப்பாடை எதிர்த்து முகர்ந்து அதை நாவால சுவைப்பீங்க.
உண்மைதான்.
அதன் பிறகுதான் பசி தீரும், வயிற்றுக்கு போவோம்.
ம்.
அதே போலதான் எங்களுடைய இலக்கியம் அப்படின்றது கண்கள் போன்றது.
அடாடா. ஆ.
முதல்ல தட்டுல சாப்பாடு வச்ச உடனே கண்கள்ல அதை பார்க்கணும்.
பார்க்கணும்.
எங்களுடைய இலக்கியம் அப்படின்றது கண்களை போன்றது.
அடாடா.
அதன் பிறகுதான் அதை முகர்ந்து சாப்பிடுவது உங்களுடைய தத்துவம்.
ஆ. ம்.
அதன் பிறகுதான் பக்தி. பசி போனதுக்கு அப்புறம் வருகின்றது தான் பக்தி. அப்போ எப்படி அப்படி பார்த்தாலுமே எங்களுடைய இலக்கியம் இருந்தால்தான் உங்களுடைய பக்தி இலக்கியம் பெரிதும் வலியுறுத்தும். நடுவர் அவர்களே, சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியாது.
சபாஷ் சபாஷ். ஆஹா.
அந்த சுவராக இருக்கக்கூடியதுதான் எங்களுடைய இலக்கியம் அப்படின்னு சொல்லி நல்லதொரு தீர்ப்பினை வழங்கின அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு இடம் சாருகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனு.